அனைவருக்கும் இனிய வணக்கம். 49 சென்னை புத்தகங்களை தொடங்கி நடைபெற்று வருகிறது. நம்ம சிந்தனை விருந்தகம் அங்கே அரங்கம் அமைத்துள்ளது. நம்முடைய அரங்கு எண் 131. மூன்றாவது பாதை இசைத்தமிழ் பாதையில் முதல் அரங்காக நமது அரங்கம் அங்கே அமைந்துள்ளது. அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். தமிழுடைய வாழ்வியல், வரலாறு, மொழி சார்ந்த அனைத்து விதமான புத்தகங்களும் அங்கே நாம் காட்சிப்படுத்தியுள்ளோம். வாசகர் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
சென்னையுடைய வரலாற்றிலேயே இப்படி ஒரு போராட்டத்தை சென்னை மாநகரம் சந்தித்ததில்லை. அந்த போராட்டத்தை நடத்தி காட்டிய தூய்மை பணியாளருக்கும் அதன் தலைமையாக இயங்கிய உழைப்போர் உரிமை இயக்கம், அதன் தலைவர்கள் கு பாரதி, ஐயா குமாரசாமி அவங்களுக்கு தான் முதல் பாராட்டுகள். Hats off. நம்மளா அவங்க சேர்த்துக்கிட்டாங்க. 5-6 தனியார் மயத்தை நாம் தடுக்கவில்லை, அது ராம்கி கிட்ட தான் இருக்கு.
ம்.
ஆனால் இது ஏன் வெற்றி? காரணம், இந்த 5-6 மண்டலங்களில் வேலை செய்திருந்த அந்த தூய்மை பணியாளர்கள் அவங்க வைத்த கோரிக்கை என்னன்னா 30. ஆனா இந்த நகரம் தனியார் மயமாவதை நாம் தடுக்க முடியவில்லை. ஏன்னா பர்மிங்ஹாம்லேருந்து நம்ம தூய்மை பணியாளர்களுக்காக ஆதரித்து பதாகை பிடிக்கிறாங்க 2 நாள் முன்னாடி லண்டன் பர்மிங்ஹாம்ல. வெகுஜன மக்கள்கிட்ட இருந்து கருணை கிடைச்சு, ஆதரவு கிடையாது. கருணையை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது.
ஒண்ணும் பண்ண முடியாது.
கருணையை வச்சுட்டோ கரிசனத்தை வச்சுட்டோ ஒன்றுமே பண்ண முடியாது. ஆதரவு, பங்களிப்பு, போராட்ட பங்களிப்பு என்பது வந்து மிக முக்கியம். இப்போ நடந்தது நடந்தவையாக இருக்கட்டும், நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும்னு சொன்னதில்ல, அதில் தான் தூய்மை பணியாளர்களின் வெற்றி அப்படின்னு அந்த தலித் மக்கள் உழைப்பாளி, தலித் உழைப்பாளி மக்கள் காட்டியிருக்கிற இந்த அரசுக்கு சொல்லியிருக்கிற செய்தியாக பார்க்குறேன். ஆமாம், உண்மைதான். ஏன்னா போராடக்கூடிய நாங்களும் ஏதோ ஒரு வகையில் இது தேர்தல் நேரம் போராடினா நடக்கும்னு நினச்சி தான் போராடுறோம். இதில் மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, மறைச்சு பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா இவங்களும் யோக்கியம் கிடையாது.
இல்ல, ஏன்னா ஐயா மாசு அவர்கள் ஒரு முறை கேட்டாங்க, செவிலியர்களை பார்த்து கேட்டாங்க.
உண்மை உண்மை, நீ அயோக்கியன், அயோக்கியர்கள் 4 ஆண்டுகளாக ஏமாத்துனீங்க. அப்போ நாங்கள் என்ன பண்ணோம்? ஓ, நீ என்ன ஏமாத்தினல, உன்னை நான் அம்பலப்படுத்துறேன்னு வந்தேன். உழைப்பாளிகள் வீதியில் இறங்கி போராடும் பொழுது மக்கள் அந்த போராட்டத்தை பற்றி கொண்டு நின்றிருப்பார்களே. ஆனால் தனியார் மயத்தை நாம் தடுத்து நிறுத்த முடியும். சேவை அரசுகிட்ட இருக்கு. ஆசிரியர் போராடுறாங்களா, நம்ம போய் நிக்கணும். ஆசிரியர் வெறும் ஆசிரியருக்கான போராட்டம் அல்ல. ஐயா ஸ்டாலின் என்ன பண்றாருன்னா, தனியாரிடமிருந்து பேருந்துகளை லீஸ் பண்ணுவோம் இனிமேட்டு. எடப்பாடி ஆட்சி காலத்துல எமர்ஜென்சி தமிழ்நாடு அரசினால் பேருந்து இயக்க முடியாத காலங்களில் மட்டும் தனியாரிடமிருந்து எடுப்போம்னாங்க. அதுவே நம்மளுக்கு பிரச்சனையா இருந்தது.
ஆமா, ஆமா.
அரசாலேயே இயக்க முடியாத போது தனியார் எப்படிரா இயக்குவான் அப்படின்னு நம்ம ஒரு வினா எழுப்பணும்.
ம்.
ஆனா இப்ப ஸ்டாலின் ஐயா என்ன சொல்றாருன்னா, எமர்ஜென்சி இயக்க முடியாத போது இல்ல, இயக்குற திறனே இருந்தா கூட அரசு இனி இயக்காது, தனியாரிடமிருந்து லீஸ் எடுத்து இயக்குவோம். இனி நம்ம பஸ்ஸே வாங்க.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118. 4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சியில் மீண்டும் இணைகிறார் வழக்கறிஞர், அம்பேத்கர் செயற்பாட்டாளர், மரியாதைக்குரிய திரு புளியந்தோப்பு மோகன் அவர்கள். வாருங்கள், அவரோடு ஒரு சிறப்பு நேர்காணல். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
முதல்ல மனமார்ந்த தமிழர் திருநாள் பொங்கல் வாழ்த்துக்கள் மற்றும் பாராட்டுகள் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். என்ன காரணம்னா, தொடர்ச்சியாக எங்களால் என்ன முடியுமோ, ஒரு ஊடகமாக என்ன முடியுமோ, நாங்கள் தொடர்ச்சியாக அந்த தூய்மை பணியாளர் விவகாரத்தில் அந்த கருத்துக்களை பதிவு பண்ணிக்கிட்டு இருந்தோம், பேசிக்கிட்டு இருந்தோம். சில களங்களுக்கும் போனோம். நீங்கள் ஒரு களப்பணியாளராக தொடர்ச்சியாக களத்தில் நின்னீங்க. இன்றைக்கி அந்த மக்களுக்கு வந்து அவங்க கேட்டது கிடச்சிருக்குது அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து வெளியாகி இருக்கிறது. அந்த வெற்றியில் ஒரு முக்கியமானது ஒரு பங்களிப்பு உங்களதும் இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப மன மகிழ்வாக இருக்குது. மனமார்ந்த பாராட்டுகள் போது தெரிவிச்சுக்கிறேன். எப்படி இருந்துச்சு உங்களுக்கு அந்த தருணம், எப்படி இருந்துச்சு? ஏன்னா நீங்கள் ஒரு செல்ஃபி போட்டிருந்தீங்க, அந்த ஃபோட்டோ பார்க்கும்போது அவ்வளோ ஒரு மன மகிழ்ச்சி, நெகிழ்ச்சியாக இருந்தது. பரவாயில்ல, அந்த போராடின மக்களுக்கு ஒரு வெற்றி கிடைச்சிருக்குது, போராட்டத்தின் வலிமை என்னங்கிறத சமூகத்துக்கு உணர்த்தி இருக்கிறது இந்த ஒரு படம் அப்படிங்கிறது. எப்படி இருந்துச்சு உங்களுக்கு அந்த உணர்வு?
நன்றி. உங்களுக்கும் என்னோட தை தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள். இந்த பாராட்டுக்கு நான் உரித்தானவனான்னு தெரியல. காரணம் வந்து இது வந்து அந்த ஒட்டுமொத்த தூய்மை பணியாளர் ஒரு 165 நாள் இவ்வளோ பெரிய அரசை நின்று எதிர்கொண்டு இழப்பதற்கு ஏதுமில்லாத மக்கள் தான். இருந்தாலும் பசியும் அவமானமும் அவதூறுகளும் எல்லாத்தையும் இந்த 5 மாதங்களாக சுமந்துக்கிட்டு ஒரு உறுதியான தலைமை இருந்ததுனால, விலை போகாத தலைமை இருந்ததுனால, அந்த தலைமையின் கீழ் இயங்கி ஒரு ஏன்னா ஒரு 2000 பேர் ஒரு போராட்டத்தில் 5 மாதம் தொடர்ச்சியாக இருக்கும் பொழுது நான் ஒரு களப்பணியாளராக நிறைய போராட்டங்களை ஒருங்கிணைச்சவங்கன்ற ஒருங்கிணைத்ததில் பல நபர்களில் ஒரு நபராக இருந்தவன்ற அடிப்படையில் என்னென்ன முரண்பாடுகள்லாம் வரும்னு தெரியும், என்னென்ன முரண்பாடுகள்லாம் வெளியிலிருந்து ஆளும் தரப்பால் தூண்டிவிடப்படும், உருவாக்கப்படும், எப்படி விலை பேசுவார்கள் அத்தனையும் தெரியும்.
உருவாக்கப்படணும்னு தெரியும் உங்களுக்கு.
அத்தனையும் எதிர்கொண்டு அதை 5 மாதம் அந்த போராட்டத்தை நகர்த்தி, because சென்னையுடைய வரலாற்றிலேயே இப்படி ஒரு போராட்டத்தை சென்னை மாநகரம் சந்தித்ததில்லை. அந்த போராட்டத்தை நடத்தி காட்டிய தூய்மை பணியாளருக்கும் அதன் தலைமையாக இயங்கிய உழைப்போர் உரிமை இயக்கம், அதன் தலைவர்கள் கு பாரதி, ஐயா குமாரசாமி, அவங்களுக்கு தான் முதல் பாராட்டுகள். Hats off. நம்மளாம் அவங்க சேர்த்துக்கிட்டாங்க.
அவங்களால எல்லா ஊடகங்கள்லையும் போக முடியாத போது அவங்களுக்கு இருக்கக்கூடிய மற்ற வேலைப்பளுவில் அதில் ஒரு ஒரு குறிப்பிட்ட சதவீதம், ஒரு சின்ன பகுதியை நான் ஏற்றுக்கிட்டேன். என்னை நம்பி அவங்கள ஒருத்தனா என்னை நினச்சிக்கிட்டதுக்கு நான் அவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா இது நம்மளுடைய சமூக வரலாற்று கடமை. இந்த போராட்டம் நான் அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு விஷயத்த மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். இது வெறுமன ஒரு முதலாளி தொழிலாளின்ற அந்த வேலை சம்மந்தப்பட்ட பிரச்சனையில சென்னை மாநகரத்தை தனியாருக்கு காவு கொடுக்கறதுலேருந்து தடுக்கும் போராட்டம். அந்த போராட்டத்தை அந்த தொழிலாளிகள் செய்கிறார்கள், நம் தூய்மை பணியாளர்கள் செய்கிறார்கள். அவரோடு நாம் நிற்க வேண்டியது, நாளைக்கு சென்னையில் நான் சுதந்திரமாக வாழணும், விலை இல்லாமல் வாழணும், இந்த நகரம் எனக்கான நகரமாக இருக்க வேண்டிய தேவை எனக்கும் இருக்குதுன்ற அடிப்படையிலேருந்து தான் இத்தனை நாள் இருந்தோம். இருந்தாலும் உங்களுடைய அந்த வாழ்த்துக்களுக்கு ரொம்ப நன்றி. அவங்க கேட்டது அத்தனையும் கிடைச்சிச்சான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா 5 ஒருவேளை இந்த சென்னை மாநகர மக்கள், நான் மீண்டும் மீண்டும் சொல்வது போல, இது ஒருவேளை சிவில் சமூக போராட்டமாக மாறி இருந்தால், உருப்பெற்றிருந்தால் இந்த 5-6 தனியார் மண்டலங்கள் கூட தடுக்கப்பட்டிருக்கும்.
ம்.
இது நான் வந்து அந்த இயக்கத்தின் சார்பாகவோ ஒரு மீண்டும் இந்த நகர்மயமாக்கல் குறித்து தொடர்ச்சியாக பேசிட்டு வரேன்ற அடிப்படையிலேருந்து இதை நான் சொல்கிறேன்.
சொல்றீங்க.
ஸ்மார்ட் சிட்டி அந்த திட்டங்கள் குறித்து கவனித்துட்டு வரேன், அது குறித்து வாசிச்சுட்டு வரேன், அது குறித்து ஆய்வு பண்ணிட்டு வரேன்ற முறையிலேருந்து, ஒரு ஆய்வு நோக்கிலேருந்து, ஒரு விமர்சன நோக்கிலேருந்து சொல்கிறேன்.
ம்.
5-6 தனியார் மையத்தை நாம் தடுக்கவில்லை, அது ராம்கி கிட்ட தான் இருக்குது.
ம்.
ஆனால் இது ஏன் வெற்றி? காரணம், இந்த 5-6 மண்டலங்களில் வேலை செய்திருந்த அந்த தூய்மை பணியாளர்கள் அவங்க வைத்த கோரிக்கை என்னன்னா, 31/7/2025 அந்த பணி நிலைமையிலேயே எங்களுக்கு பணி வழங்கணும். எங்கள் நேச்சர் ஆஃப் the வழக்கு நடக்கும் பொழுது, எங்கள் பணி நிரந்தர வழக்கு தொழிலாளர் தீர்ப்பாயத்தில் நடக்கும் பொழுது எங்கள் பணி நிலைமையை நீங்கள் மாற்றக்கூடாது, மாற்றினா நீங்கள் முன் அனுமதி பெறணும், தீர்ப்பாயத்தில் போய் முன் அனுமதி பெறணும்னு சொன்னபோது, இல்லை இல்லை நாங்கள் உங்களை வந்து சக்கையாட்டம் தூக்கி போடுவோம், கான்ட்ராக்டுக்கு வந்து விற்போம், தனியாருக்கு போடுவோம்னு சொன்ன ஒரு அரசின் எதேச்சை அதிகார போக்கு, சாதிய திமிரை எதிர்த்து கேள்வி கேட்டு நின்ன அந்த தூய்மை பணியாளர்கள், நம் தூய்மை பணியாளர்கள் அந்த கோரிக்கையில் வென்றிருக்கிறார்கள்.
ம். தனியாருக்கு போடுவோம், ஓகே.
அந்த கோரிக்கையில் வென்று அவங்களுக்கு மாற்று
ஏன்னா மக்களுக்கு நிறைய பேருக்கு என்ன நடந்துச்சு, என்ன வெற்றிங்கிறது முழுமையா தெரியல. அதனாலதான்
மாநகராட்சியின் கீழே 31/7/2025 பணி நிலைமையிலேயே பணி வழங்குறோம்.
ஓகே.
பணி செய்ய போகிற இடம் மாறுதலுக்கு உட்பட்டது.
ம்.
அந்த பணியிடம் வந்து மாறுது. இந்த 5-6 மண்டலத்தில் இவங்க வேலை செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவாக இருக்குது. மாறா 4-8 மண்டலங்கள் தனியார் மயம் ஆக்கப்படாத மண்டலங்களில் சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க. மிக நிச்சயமாக எனக்கு இந்த தூய்மை பணியாளர்கள் மீதும் இந்த உழைப்போர் உரிமை இயக்கத்தின் மீதும் முழு நம்பிக்கை இருக்குது. அவங்க இந்த மாநகரம் முழுமையான தனியார் மையத்திலிருந்து தடுத்து நிறுத்துவார்கள். அது வந்து ஒரு உறுதியான அது நிச்சயம் செய்வாங்க.
சிலர்லாம் வந்து அவதூறு பரப்புறாங்க, இந்த வெற்றி வந்து ஒரு அடிபணிஞ்சிட்டாங்க உழைப்போர் உரிமை இயக்கம். குறிப்பாக வந்து எல்லாத்துலேயும் கருத்து சொல்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இவங்க அந்த ஷாலின் மரியா லாரன்ஸ் அவங்க வந்து என்ன எழுதியிருக்காங்கன்னா, இது வந்து கான்ட்ராக்டுக்கு தான் மறுபடியும் போகிறாங்க. அது பொய், அப்படி இல்லை. இந்த தூய்மை பணியாளர்கள் 165 நாள் அவங்க ரத்தத்தை இந்த பூமி பார்த்துருக்கு. இந்த சென்னை மாநகரம் போராட்ட களத்தில் அவங்க ரத்தம் சிந்தியிருக்கிறாங்க, அவங்க வழக்குகள் சந்திச்சிருக்கிறாங்க, அவதூறுகள் அவங்க அந்த கோரிக்கையில் வென்றிருக்கிறார்கள். கோரிக்கை பணி நிரந்தரம் அல்ல. ஆரம்பத்திலிருந்து இன்று வரை நான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கேன், இதே ஊடகத்தில் பதிவு பண்ணிக்க, 31/7/2025 பணி நிலைமையிலேயே பணி வழங்க வேண்டும். அந்த கோரிக்கையில் தூய்மை பணியாளர்கள் வென்றிருக்கிறார்கள். உழைப்போர் உரிமை இயக்கம் அதன் தலைமைகள் வென்றிருக்கிறது.
ஸோ அவங்களுக்கு பணியானது வந்து மாற்றப்படாம தொடர்ச்சியாக ஏற்கனவே இருந்தாங்களோ அதுல ஆமா பணி நிலைமை மாற்றப்படாம இருந்திருக்கிறது.
பணி நிலைமை மாற்றப்படாம
அது வந்து ஒரு பகுதி வெற்றியை எடுத்துக்கொள்ள வேண்டுமா அதை?
தூய்மை பணியாளர்கள் கோரிக்கை பொறுத்த மட்டில் அது முழு வெற்றி. ஆனால் சென்னை மாநகரம் அந்த நகரமயமாக்கல், சென்னை மாநகரம் கார்ப்பரேட்டுக்கு தாரை வார்க்கப்படுவது, அதில் நாம் மக்களாகிய நாம் இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் நாம் முழுமையான பங்களிப்பு செலுத்தாததன் விளைவு நாம் தோற்று போயிருக்கிறோம்.
எஸ். ஏன்னா நீங்க வந்து தொடர்ச்சியா வந்து தூய்மை பணியாளர் பிரச்சனை மட்டும் இல்லாம ஒரு பருந்து பார்வையில டோட்டல் ஸ்ட்ரக்சரை வந்து தனியாருக்கு தாரை வார்க்கிறாங்க, அதை நம்ம தடுத்து நிப்பாட்டணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்கல்ல, அதுல இன்றைக்கு அரசு என்ன முன் வந்திருக்கிறாங்க, இறங்கி வந்திருக்கிறாங்களா? அதற்கு சேகர்பாபு கொடுத்த பதில் என்ன?
இல்லை, என்னன்னா சேகர் பாபு பொறுத்த மட்டும் அவருக்கு வந்து ஒரு நெருக்கடி, பகுதி அளவில் ஒரு நெருக்கடி என்னன்னா, அவர் சந்திக்கக்கூடிய தேர்தல் சந்திக்கக்கூடிய அந்த துறைமுகம் தொகுதியில் தலித் மக்களின் ஓட்டுகளை தான் பெருவாரியாக அவர் நம்பி இருக்கிறார்.
இல்ல முதல்ல காது கேட்காதுன்னாரு, நீலமா யாரெல்லாம் கேட்டாரு,
அதுதான் அதெல்லாம் கேட்டார். இன்னைக்கு நான் உங்கள் பேட்டியில் நான் பதிவு பண்ணியிருக்கேன், அவருக்கு எப்படி காது கேட்க வைக்கிறோன்னு மட்டும் பாருங்கன்னு இதே ஊடகத்தில் பேசியிருக்கேன்.
4th ஸ்டேட்ல பேசுனீங்க.
4th எஸ்டேட்லேயே பேசியிருக்கேன், ரெட் பிக்ஸ்லேயும் பேசியிருக்கேன், எல்லா ஊடகத்துலேயும் அவருக்கு மிக விரைவில் காது கேட்கும்னே பேசியிருக்கேன். காது கேட்டிருக்கு. ஏன்னா மக்கள் we the people தான் கான்ஸ்டியூஷன் சொல்லுது. We Sekar Babu, ஐ மு க ஸ்டாலின்னு சொல்லலை, ஐ நரேந்திர மோடி. அது நீங்கள் பதவி பிரமாணம் பண்ணும்போது தான்.
சொல்லல.
ஆனால் கான்ஸ்டியூஷன் வந்து we the people, அந்த we the people யாருன்னு இன்னைக்கு நிரூபிச்சிருக்கிறாங்க. ஆனால் பகுதி அளவு நீங்கள் சொல்கிற மாதிரி அரசு ஒரு வகையில் இந்த நகரத்தை தனியார் மயத்திலிருந்து இந்த அரசு தடுத்து நிறுத்தவில்லை. அதில் நம்ம வந்து விளங்கிக்க வேண்டியது.
இல்ல ஒண்ணு நான் ஒண்ணு கேட்க விரும்புறேன், ஒண்ணு கேட்டு தெளிவு பெற விரும்புறேன். அதிமுக ஆட்சி காலகட்டத்துல அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் அவர்கள் போட்ட ஒரு கடிதம் இருக்குல்ல, இந்த கோரிக்கையை நிறைவேற்றுங்க ஐயா எடப்பாடின்னு போட்டார்ல, அதை ஸ்டாலின் நிறைவேற்றிட்டாரா?
பணி நிரந்தரம் பண்ணலைங்க, பணி நிரந்தரம் பண்ண கிடையாது. நம்ம போராட்டம் என்பது மாநகராட்சியின் கீழ் எங்களுக்கு பணி வழங்கணும், NULM ஸ்டாஃபாக நாங்கள் தொடரணும்.
அது இருக்கா?
அது நிறைவேற்றப்பட்டிருக்கு.
ஓகே.
அந்த கோரிக்கை நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதுக்கான ஆணைகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. 30ஆம் தேதிக்குள்ளன்னு அரசு சொல்லியிருக்கிறாங்க, 20ஆம் தேதிக்குள்ளன்னு நம்ம தரப்பு கேட்டிருக்கு. அதையும் பரிசீலித்து 20ஆம் தேதிக்குள்ள அத்தனை 1600 தூய்மை பணியாளருக்கும் பணி வழங்குறேன்னு சொல்லிட்டாங்க. வழங்குவாங்க. அதில் நம்ம உறுதியாக நம்பலாம். இந்த அரசு அது எலெக்ஷன் ஸ்டண்ட்டாக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம், அதுக்குள்ளே நான் போகல.
ம் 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 ம்.
ஆனால் இந்த நகரம் தனியார் மயமாவதை நாம் தடுக்க முடியவில்லை. ஏன்னா பர்மிஹாம்லேருந்து நம்ம தூய்மை பணியாளர்களுக்காக ஆதரித்து பதாகை பிடிக்கிறாங்க 2 நாள் முன்னாடி லண்டன் பர்மிஹாமில். அங்கேயும் அந்த தூய்மை பணியாளர்கள் இதே மாதிரியான ஒரு நெருக்கடியை லண்டன் மாநகரத்துலேயும் ஃபேஸ் பண்ணுறாங்க.
ஓ,
அவங்க என்ன சொல்கிறாங்க, பர்மிங்ஹாம் டு சென்னைன்னு ஒரு கேம்பெயின் நடக்க ஆரம்பிச்சிருக்கு இப்போ.
ஓகே.
சரிங்களா? இப்போ இது வந்து ஒரு உலகளாவிய பிரச்சனை. அதை தான் நான் சொல்கிறேன், இந்த நகரமயமாக்கல் என்பது வெறுமனே சென்னை மட்டும் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனை அல்ல.
ம்.
லண்டனில் இருக்கக்கூடிய பர்மிங்ஹாமாக இருக்கட்டும், யூஎஸ்ல இருக்கக்கூடிய வாஷிங்டன், எந்த நியூயார்க், எந்த நகரம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலும் எல்லா நகரங்களும் இன்றைக்கி உலக வங்கி அதோடைய நகரமயமாக்கல், அந்த நகர கட்டுமானங்கள், அந்த நகரம் மேட்டுக்குடிகளுக்கான நகரமாக மாறிட்டு வருது. அந்த நகரத்தில் சேவை என்பது அரசுக்கிட்ட இல்லாமல் தனியார்கிட்ட கொடுத்து அடிப்படை சேவைகள் கூட மக்களை பணம் பிடுங்க போகிற ஒரு வேலை நடந்துட்டு இருக்குன்னு சொன்னோம். அது அந்த முயற்சியில் நாம் முழுமையான வெற்றி இல்லை. ஆனால் இந்த தூய்மை பணியாளர்கள் ஒரு பெரிய மகத்தான செயல் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னா, நீங்கள் அப்படிலாம் இந்த நகரத்தை தனியார் மயப்படுத்திட முடியாது, அப்படிலாம் நீங்கள் இந்த நகரத்தில் கான்ட்ராக்டை ரொம்ப சர்வசாதாரணமாக கொண்டு வந்துட முடியாது அப்படின்னு இந்த அரசுக்கும் கான்ட்ராக்டுக்கு வரப்போகிற நிறுவனங்களுக்கும் ஒரு அச்சத்தை கொடுத்துருக்காங்க.
எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு தோழர். இந்த ஒரு ஒரு கசப்பான உண்மையை நம்ம ஒத்துக்கிறோம். என்னன்னா, இந்த போராட்டம் அப்படிங்கிறது வெகுஜன மக்களால் திரட்சி, அவங்களால் திரட்டி கொண்டு போய் செய்யப்பட்ட ஒரு போராட்டமா இல்லாம பாதிக்கப்பட்ட அந்த மக்களே தொடர்ச்சியாக நடத்துகிற ஒரு போராட்டம் தான். யாருமே நீங்க சொன்ன மாதிரி ஒரு சாதாரண வெகுஜன மக்களுக்கு அந்த அதனுடைய வலி புரியல, வேதனை புரியாம அப்படியே அமைதியாக கடந்து போயிட்டாங்க. ஆனாலும் அது ஆட்சியாளர்களை அசைத்து பார்த்திருக்கிறது என்று சொன்னால் அதனுடைய முக்கியத்துவம், அதனுடைய வீரியம் எங்கு புள்ளியை வந்து ஆட்சியாளர்களை அசைச்சு பார்த்து நினைக்கிறீங்க நீங்க? ஏன்னா சேகர் பாபு திரும்பியே பார்க்காதவர் வந்து கரங்களை பிடிச்சி பழச்சாறு கொடுக்குறாருன்னா என்ன காரணம்?
அதான் நான் தான் சொன்னேன்ல, தலித் மக்களுடைய, ஏன்னா இவங்க வெறும் தொழிலாளியாக மட்டும் இல்லாமல் தலித் மக்களாகவும் இருக்கிறாங்க. ரொம்ப அழகான நரேட்டிவ் கொண்டு போனாங்க உழைப்போர் உரிமை இயக்கம். அருந்ததியர், ஆதி திராவிட, உழைக்கும் மக்கள், இந்த 3 பேரும் இதில் பாதிப்படைகிறாங்க. அந்த லைனே பாருங்கள், இதுதான் அரசை அச்சப்படுத்துச்சு.
இதுதான் அரசை அடிப்பணிய வைத்தது. இந்த போராட்டத்தில் வர்க்க உணர்வோடு தலித் வகுப்பு உணர்வும் இருந்தது. இதோ நேயர்கள் தப்பாக புரிஞ்சுக்கூடாது. தலித் வகுப்புணர்வு என்பது சாதி திரட்சிக்கல்ல, அது சாதி ஒழிப்புக்கு.
ம்.
எப்படி பார்ப்பனர் அல்லாதர் வகுப்பு உணர்வு ஒரு காலத்தில், இன்னைக்கு இல்லை, ஒரு காலத்தில் சாதியத்தை கேள்வி கேட்டதோ, இன்னைக்கு தலித் வகுப்புணர்வு அதை செய்கிறது. அந்த வகுப்புணர்வும் உழைப்பாளி என்கின்ற வர்க்க உணர்வும் ஒரு கொள்கை தலைமையாக இங்கே இருந்ததுனால அந்த கொள்கை தலைமை இந்த அரசை ஆட்டி பார்த்துருக்கு, அசைச்சு பார்த்துருக்கு.
ம்.
உண்மையிலேயே இந்த அரசு வந்து இந்த 165 அதனால தான் அவங்க செஞ்சும் கூட இந்த கோரிக்கை ஒருவேளை அவங்க அந்த 13 நாளில் ஒரு நாள் செஞ்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல பேர் வந்திருக்கும்.
அதான்
ஆனால் இந்த 13 நாள், 13வது நாள் நடந்த வன்கொடுமை, கலைஞர் சமாதியில் நடந்த பிரச்சனை, கடைசியில் நான் இரவெல்லாம் எனக்கு தூக்கம் இல்லாமல் அழுத நாள், அந்த என் மக்கள், அந்த நம்ம மக்கள் வந்து அந்த கூவம் இறங்குனது வந்து உண்மையிலேயே என்னால் வந்து அதை ஏற்றுக்கவே முடியல.
கோவத்தில் இறங்கி
எனக்கு லிட்ரலாக சொல்லணும்னா அந்த தலைமைகள் மேலே எனக்கு கொஞ்சம் வந்து நான் உரிமையாக நான் சண்டை போட்டேன். இது நான் பண்ணாமல் இருந்துக்கலாம், வேற வழி இல்லை, நிர்பந்தத்தினால் அப்படி ஒரு போராட்டம் ஒரு வகையில் நம்ம யோசிச்சு பாருங்களேன், எவ்வளோ ஒரு குப்பை அள்ளுற வேலையை எனக்கு வந்து நான் என்னுடைய வாழ்நிலையால் நான் குப்பை அள்ள வந்துட்டேன், அந்த வேலையனாச்சும் எனக்கு வந்து ஒரு நியாயமான ஊதியமோ அந்த நியாயமான ஒரு இந்த பணி நிலைமையிலே எனக்கு வழங்குன்னு கேட்குற நிலையில தான் இந்த நாட்டில் தலித் மக்கள் இருக்கிறாங்க. வெகுஜன மக்கள்கிட்ட இருந்து கருணை கிடைச்சு, ஆதரவு கிடைக்கல. கருணையை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது.
கருணையை வச்சுட்டோ கரிசனத்தை வச்சுட்டோ ஒன்றுமே பண்ண முடியாது. ஆதரவு, பங்களிப்பு, போராட்ட பங்களிப்பு என்பது வந்து மிக முக்கியம். நீங்கள் மாட்டுக்கெல்லாம் போராடணும்ல, மாட்டுக்கு போராடினது நம்ம இங்கே இந்த போராட்டத்தை அந்த மாதிரி ஒரு போராட்டமாக ஒருவேளை மாற்றி இருந்தால் மிக நிச்சயமா 5-6 தனியார் மையத்தை கூட நம்ம தடுத்திருக்கலாம்.
புரியுது. இன்னும் இது விஸ்தாரிச்சிருக்கலாம் இதை நம்ம.
ஆமா, இது ஒட்டுமொத்த சென்னை, தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட 65,000 இவங்க தூய்மை பணியாளர்கள், தூய்மை பாதுகாவலர்கள்னு ஒரு ஸ்கீமை கொண்டு வந்திருக்கிறாங்க.
ம். ஓ, அது என்ன ஸ்கீம் அது?
அது என்னன்னா வந்து வெறும் 5,000 ரூபா தான் அவங்களுக்கு சம்பளம், மாத சம்பளம் 5,000 ரூபா.
ஓகே.
இந்த ஊராட்சி, நகராட்சி இங்கே இதில் வேலை செய்கிறாங்க.
ஓ.
ஸோ அவங்களுக்கெல்லாம் கூட நம்ம எதனா ஒரு தீர்வை பெற்றிருக்கலாம். இது வந்து இந்த கேள்விகள், அரசை நோக்கி தூய்மை பணியாளர்கள் வைத்த கேள்விகள், அவரிடம் இருந்த விழிப்புணர்வு, அவர்கள் கொண்டிருந்த தலைமை, விலை போகாத தலைமை மிக முக்கியமாக பார்க்கணும். இது எல்லாம் இந்த அரசை வந்து அச்சுறுத்துச்சு. சேகர் பாபு மாதிரியான தனிநபர்கள் என்னதான் ரவுடித்தனமாக பண்ணியிருந்தாலும், இது நான் சொல்கிற வார்த்தை என்னுடைய வார்த்தை, அது அந்த இயக்கத்தவர்களுடைய கருத்தோ தூய்மை பணியாளரோட கருத்தோ அல்ல. நான் அந்த டிஸ்க்ளைமர் போட்டே சொல்கிறேன். ஏன்னா நான் பேசக்கூடிய எந்த வார்த்தையும் அவங்கள பாதிக்கக்கூடாது.
ம்.
இது என்னுடைய அரசியல் நிலைப்பாட்டிலேருந்து நான் விமர்சனத்துக்கு. அந்த மாதிரியான ஒரு ஒரு நான் தான் அப்படின்னு இருந்த ஒரு மனிதனை தரையில் உட்கார வச்சது தான் போராட்டத்தின் வெற்றின்னு நான் நினைக்கிறேன். இப்படி இப்படின்னவர் இப்போ நடந்தது நடந்தவையாக இருக்கட்டும், நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும்னு சொன்னதில்ல, அதில் தான் தூய்மை பணியாளர்களின் வெற்றி அப்படின்னு அந்த தலித் மக்கள் உழைப்பாளி, தலித் உழைப்பாளி மக்கள் காட்டியிருக்கிற இந்த அரசுக்கு சொல்லியிருக்கிற செய்தியாக பார்க்குறேன். இனி ஒரு இதில் நம்மளுக்கு நடந்திருக்கிற நன்மை வந்து இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை கார்ப்பரேட் நிறுவனங்களையும் டக்குன்னு வந்து ஒரு கான்ட்ராக்ட் எடுக்கிறதுக்கு கூட யோசிக்கும், எப்போ தடுக்க வைக்கும்.
தடுக்க வைக்கும்.
ஏற்கனவே இந்த மாதிரி நடந்திருக்கு, மறுபடியும் இவங்க வந்து வீதியில் இறங்கி போராடுவாங்க. துப்பாக்கி கணத்தின் காரணமாக இடம்தான் மாறி இருக்கு, கீழே வைக்கல. இவங்க மீண்டும் வேற விஷயங்கள் பண்ணாங்கன்னா அந்த துப்பாக்கி அதுக்கான வேலையை செய்யும். நான் ஒரு உவமைக்கு சொன்னேன்.
புரியுது புரியுது. இன்னொரு சந்தேகம் என்னன்னா, நீங்க அண்மை காலமா பார்த்துருப்பீங்க, அரசு ஊழியர்களுக்கு டேப்ஸ், அதன் பிறகு வந்து செவிலியர்களுக்கு ஒரு 800 பேருக்கு நேற்று ஒரு பணி நியமனம் வழங்கியிருக்கிறாரு மரியாதைக்குரிய ஐயா மா சுப்பிரமணியம் மற்றும் முதலமைச்சர் வழங்கியிருக்கிறாங்க. ஒரு ஒரு துறையில் இப்போ தூய்மை பணியாளர்களுக்கு வந்து கேட்ட கோரிக்கை நிறைவேற்றிருக்கிறதா ஒரு தகவல் வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஒரு ஒரு துறையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தேர்தல் நெருக்கமான நேரத்தில் வரும்போது நிறைவேற்றுவது அப்படிங்கிறது ஒரு அரசியல் சூத்திரமாக நீங்க பார்க்குறீங்களா? ஒரு தேர்தல் கணக்காக நீங்க பார்க்குறீங்களா? அப்படிப்பட்ட ஒரு பார்வை உங்களுக்கு உண்டா?
ஆமாம்மா, உண்மைதான். ஏன்னா போராடக்கூடிய நாங்களும் ஏதோ ஒரு வகையில் இது தேர்தல் நேரம் போராடினா நடக்கும்னு நினச்சி தான் போராடுறோம். இதில் மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, மறைச்சு பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா இவனும் யோக்கியம் கிடையாது.
இல்லை, ஏன்னா ஐயா மாசு அவர்கள் ஒரு முறை கேட்டாங்க, செவிலியர்களை பார்த்து கேட்டாங்க,
உண்மை உண்மை, நீ அயோக்கியன், அயோக்கியர்கள் 4 ஆண்டுகளாக ஏமாத்துனீங்க. அப்போ நாங்கள் என்ன பண்ணோம்? ஓ, நீ என்ன ஏமாத்தினல, உன்னை நான் அம்பலப்படுத்துறேன்னு வந்தேன். அப்போ நீ ஓட்டு போடணுமே, சரி சரி, நீ அரசுக்கிட்ட மக்கள்கிட்ட ஆடிட்டோரியம்ல நிகழ்ச்சி நடத்தி நீ வந்து மக்களை ஏமாத்துற நேரத்தில், வெல்லும் தமிழ் பெண்கள்னு சொல்லிட்டு இருக்க நேரத்தில், செவிலியர்களை மேடை ஏற்றி வெல்லும் தமிழ் பெண்கள், ஆசிரியர்களை மேடை ஏற்றி வெல்லும் தமிழ் பெண்கள்னு காட்டிட்டு இருக்க நேரத்தில், மாணவர்களை மேடை ஏற்றி அவங்கள துப்புரவு பணியாளர் சொல்லாத தூய்மை பணியாளர்னு சொல்லுன்னு சொல்லிட்டு இருக்க நேரத்தில், நீ தூய்மை பணியாளருக்கு விரோதி, நீ தூய்மை பணியாளருக்கு சொன்ன வாக்குறுதியை செய்யலை, நீ செவிலியர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை செய்யலை, ஆசிரியர்களுக்கு சொன்ன வாக்குறுதியை செய்யலைன்னு சொல்லி உன்னை அம்பலப்படுத்துற. அப்ப நீ என்ன பண்றனா, ஐயையோ ஐயையோ தேர்தல் நேரமாச்சே இவன் அம்பலப்படுத்துறானேன்னு செய்யற.
ஒருவேளை நீங்க போராட்டம் பண்ணலைன்னா திமுக செஞ்சிருக்குமா?
நடந்திருக்காது, செய்யாது.
செஞ்சிருக்காது, ஓகே.
போராட்டம் நடக்கவில்லை என்றால் டாப்ஸியும் வந்திருக்காது, ஹன்சிகாவும் வந்திருக்காது.
<laughs> ஓகே.
எதுவும்
ஸோ போராட்டத்தினுடைய வலிமை குறித்து சொல்லிட்டீங்க, அரசினுடைய இந்த நிலைப்பாடு குறித்து சொல்லிட்டீங்க. இதன் பிறகு நீங்கள் தொடர்ச்சியாக பேசக்கூடிய ஒட்டுமொத்தமான தனியார் மையத்தை நோக்கி இந்த மாநகரத்தை கொண்டு போறாங்க இல்லையா, அதை தடுப்பதற்கான மாற்று திட்டங்கள், அந்த மாற்று வழிகள் என்ன? ஒரு வழக்கறிஞர் பார்வையிலிருந்து சொல்ல முடியுமா?
உழைப்பாளிகள் வீதியில் இறங்கி போராடும் பொழுது மக்கள் அந்த போராட்டத்தை பற்றி கொண்டு நின்றிருப்பார்களே ஆனால் தனியார் மயத்தை நாம் தடுத்து நிறுத்த முடியும். சேவை அரசுகிட்ட இருக்கும். ஆசிரியர் போராடுறாங்களா, நம்ம போய் நிற்கணும். ஆசிரியர் வெறும் ஆசிரியருக்கான போராட்டம் அல்ல, ஆசிரியர் வெறும் பணி நியமனத்துக்கான போராட்டம் அல்ல, ஊதிய உயர்வுக்கான போராட்டம் அல்ல, ஓய்வூதியத்துக்கான போராட்டம் அல்ல. அது பள்ளிக்கூடங்கள், அரசு பள்ளிக்கூடங்களை இருப்ப தொடர்வதற்கான போராட்டம். செவிலியர்கள் போராட்டம் செவிலியர்களுக்கான போராட்டம் அல்ல, பணிக்கான ஊதியத்துக்கான நிரந்தரத்துக்கான போராட்டம் அல்ல. மருத்துவமனைகள் மக்கள் மருத்துவமனைகளாக, அரசு மருத்துவமனைகளாக தொடர்வதற்கான போராட்டம். தூய்மை பணியாளர் போராட்டமும் அதே மாதிரி தான். பணி நிரந்தரம், ஓய்வூதியம், ஊதியம்கான போராட்டம் அல்ல. இந்த மாநகரம், இந்த மாநகராட்சி மக்களுக்கான மாநகராட்சியாக தொடர்வதற்கான போராட்டம். இதை மக்கள் உணரணும். மக்கள் உணரலைன்னா இந்த போராட்டம் எனக்கு என்னன்னு இருந்தாங்கன்னா இந்த தனியார் மயங்களை நாம் தடுக்க முடியாது. சேவை அரசுக்கிட்ட இருக்கிற வரைக்கும் தான் அது நம்மளுக்கு உருப்படியாக கிடைக்கும், கடைக்கோடி மனிதனுக்கும் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா அவங்க கூட இல்லைன்னா அந்த சேவை வந்து தனியார்கிட்ட போவோம். கடைசியில் நீ நிற்கிறதுக்கு, நடக்கிறதுக்கு, மூச்சு விடுறதுக்கு வரைக்கும் நீ காசு கொடுப்ப. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன உதாரணத்தோட சொல்கிறேன். நம்ம மாநகரங்களில் போயிட்டுருக்கு மாநகர போக்குவரத்து கழகம். இன்றைக்கி அந்த மாநகர போக்குவரத்து கழகம் உலக வங்கியோடைய திட்டத்தினால, உலக வங்கி கிட்ட இருந்து கடன் வாங்கினதுனால தனியார் மயம் ஆயிடுச்சு.
இல்லை, முழுக்க ஆளல்ல,
முழுக்க ஆக போகுது. 288Aன்னு ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வர போகிறாங்க, மோட்டார் வெஹிக்கிள் ஆக்ட். எந்த சாதனை, எதை வந்து சாதனைன்னு எல்லாம் அண்டாலேருந்து சொம்புலேருந்து எல்லா ஊடகங்களில் பேசுகிறாங்களோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கலைஞர் வந்தார், பொள்ளாச்சி மகாலிங்கத்திடம் இருந்தது, பார்ப்பனரிடம் இருந்தது, இவரிடம் இருந்தது, அவரிடம் இருந்தது, அரசு வந்தது, போக்குவரத்து கழகம் அரசுக்கு மாறுச்சு.
உண்மைதானே தோழர்?
இன்னைக்கு ஐயா ஸ்டாலின் என்ன பண்றாருன்னா, தனியாரிடமிருந்து பேருந்துகளை லீஸ் பண்ணுவோம் இனிமேட்டு. எடப்பாடி ஆட்சி காலத்துல எமர்ஜென்சி தமிழ்நாடு அரசினால் பேருந்து இயக்க முடியாத காலங்களில் மட்டும் தனியாரிடமிருந்து எடுப்போம்னாங்க. அதுவே நம்மளுக்கு பிரச்சனையா இருந்தது.
ஆமா ஆமா.
அரசாலேயே இயக்க முடியாத போது தனியார் எப்படிரா இயக்குவான் அப்படின்னு நம்ம ஒரு வினா எழுப்பணும்.
ம்.
ஆனா இப்ப ஸ்டாலின் ஐயா என்ன சொல்றாருன்னா, எமர்ஜென்சி இயக்க முடியாத போது இல்லை, இயக்குற திறனே இருந்தா கூட அரசு இனி இயக்காது, தனியாரிடமிருந்து லீஸ் எடுத்து இயக்குவோம், இனி நம்ம பஸ்ஸே வாங்க போறதில்ல.
ஒரு பக்கம் 7500 பஸ்ஸு 2032க்குள்ளே வாங்க போகிறாங்க. அது தனியார் ஓட்டுநர்களை வச்சு, தனியார் நடத்துனர்களை வச்சு, தனியார் வெறும் கிலோமீட்டருக்கு இத்தனை ரூபான்னு கொடுத்து ஓட்ட போகிறோம்.
ஓ, தமிழ்நாடு அரசு பேருந்து.
தமிழ்நாடு அரசு. அவன் வேர்ல்டு பேங்க் என்ன சொல்கிறான், நம்மளை ஏமாத்துறான். இத்தனை நாள் நீங்கள் ஒன்றுமே இல்லாமல் இருந்தீங்க, உங்கள் போக்குவரத்து வந்து ரொம்ப நலிந்து போயிருந்தது, நாங்கள் வந்து உங்களை காப்பாற்றுறோம். இது ஸ்டாலின் அரசின் சாதனை இல்லை. ஜெரால்டு ஆலிவர் என்ன சொல்றாருன்னா, இது என்னோட சாதனைன்றார். நாங்கள் சொன்னதை தமிழ்நாடு அரசு கேட்டது, அதனால இது எங்களோட சாதனைன்றார். நீ ஒரு உதாரணத்துக்கு மகளிர் விடியல் பேருந்து 1350 பேருந்து குறைச்சிருக்கிறாங்க. அது இல்லாமல் டெட் கிலோமீட்டர்ஸ்க்கு அதிகப்படி ஊழல் நடக்குது போக்குவரத்து துறையில்.
ஓகே,
டெட் கிலோமீட்டர்ஸ்க்கு அதிகமான டெட் கிலோமீட்டர்ஸ் கணக்கு காமிச்சு அதுக்கு பணம் கொடுத்துட்ருக்காங்க. உதாரணத்துக்கு 100 கிலோமீட்டர் ஓட்டுறோம், அதில் பயணிகளை ஏற்றிட்டு போகிறது ஒரு 80 கிலோமீட்டர், 98 கிலோமீட்டர்னா 2 கிலோமீட்டர் டெட் கிலோமீட்டர் அந்த இதுக்குள்ள
ரவுண்டு சுத்த அடிச்சு வரதுக்கு வரும். ஓகே. ம்.
இதுக்கும் சேர்த்து பணம் கொடுக்கணும்னு நியாயம்.
ஓகே,
ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னா 60% 70% டெட் கிலோமீட்டர்ஸ்னு காட்டி இப்போ பணம் கொடுக்குறாங்க.
என்ன தடவை சொல்றீங்க?
இது வெளியில இருந்து பார்த்தா ஊழல் மாதிரி தெரியாது, ஆனால் இது பெரிய ஊழல். தனியார் இருந்தால் என்னன்னா, ஆமா, இனிமேட்டு இந்த 288A வந்தா என்ன ஆகும், குக்கிராமங்களுக்கு வராது.
கால்குலேட்டட் கரப்ஷன்.
ஒரு மாணவர் இருந்தா கூட அவரை கொண்டு போய் ஸ்கூலுக்கு கூட்டு போய் வீட்டுக்கு விடணுன்றது அரசு போகும்.
அரசு பேருந்துக்கு ஒரு இது இருக்கு.
தனியாருக்கு என்ன தேவை இருக்கு? ஃபுல்லா ஏறினாதான் வண்டி எடுப்பேன்னுவான், ஏறலைன்னா வண்டி எடுக்காதுன்னுவான். அப்ப போக்குவரத்து ஊழியர்கள் எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, நம்ம கண்ணெதிர்க்க இப்படிலாம் நம்மளது போயிட்டு இருக்கு.
ஓகே,
அப்ப போக்குவரத்து ஊழியர்கள் இது வீதிக்கு வந்துடுறாங்கன்னா உடனே நம்ம அவங்க கூட போய்
மக்கள் போய் நிக்கணும்.
நின்று மக்கள் இயக்கங்கள் அத்தனை இயக்கங்கள் போய் ஆதரிக்கணும். அப்ப என்ன சொல்லணும், அது பொருளாதார போராட்டம் மட்டும் இல்லாம அதை ஒரு அரசியல் போராட்டமா மாற்றணும். அப்பதான் அது மக்களுக்கான முழுமையான வெற்றியாகும். தூய்மை பணியாளர் போராட்டத்தில் இது உங்க சாதிய மனநிலை, நீங்க எங்களோட நிக்காம இருந்தீங்க. இன்னைக்கு பலன் என்ன? நாங்க எங்க வேலையை வாங்கிட்டோம். தனியார் மையத்தை உங்களால தடுக்க முடிந்ததா? சாவுங்க.
நிறைவா ஒரு கேள்வி. ஊடகங்களுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு பங்கு உண்டு. எப்போதுமே மக்கள் போராட்டங்களை ஊடகங்கள் எப்படி காட்சிப்படுத்துறாங்க அப்படிங்கிறத ஒட்டி தான் அரசினுடைய செவிகள் சாய்க்கப்படுகிறதா இல்லையாங்கிறது கேள்வி. குறிப்பாக ஜல்லிக்கட்டு போன்ற விவகாரங்கள்ல ஊடகங்கள் அவ்வளவு பெரிய ஒரு பங்களிப்பு வந்து கொடுத்தாங்க. உலகமே உற்று உற்று கவனிச்சது. அப்போ இந்த விவகாரத்துல நீலம் போன்ற ஊடகங்கள் தொடர்ச்சியாக களத்துல நின்னாங்க. இன்னைக்கு கூட மாஞ்சோலை மக்களுக்காக பேசக்கூடிய ஊடகம்னா அது நீலம் மட்டும் தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். தொடர்ச்சியாக அந்த வழிகளை எடுத்துட்டு பேசிட்டு இருக்காங்க. ரேஷன் கடையில அவங்களுக்கு பொங்கல் பொருட்களை கூட கொடுக்காம இந்த அரசாங்கம் வந்து தடுக்குது அப்படிங்கிறத பதிவு பண்றாங்க. இப்போ ஊடகங்களுடைய பங்களிப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க இது போன்ற விவகாரங்கள்ல?
என்னன்னா இது இல்லை, அது வெகுஜன ஊடகங்கள், சேட்டலைட் மீடியா இதுல பெரிய பங்கு வகிக்கல, விகடன் தவிர.
சரியா காட்சிப்படுத்தியிருக்காங்களா?
விகடன் சேட்டலைட் கிடையாது, பிரிண்ட் மீடியா, பிரிண்ட்டு யூடியூப் தான் இருக்கு.
அவங்க முக்கியமான ஒரு பங்காற்றினாங்க.
விகடன், நான் உண்மையிலேயே இந்த நேரத்தில் வந்து ஊடகங்களுக்கு நன்றி சொல்லணும்னா விரல் விட்டு எண்ணக்கூடிய சில ஊடகங்களுக்கு சொல்லி ஆகணும். அதில் நீங்கள்,
நன்றி.
ரெட் பிக்ஸ்க்கும் சொல்லணும்.
ம் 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 ம்
மிக முக்கியமாக நியூஸ் மினிட் ஷபீர் அவர்களுக்கு, அப்புறம் நீலம், அதுக்கப்புறம் வந்து விகடனில் குறிப்பாக ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும்னா ஸ்ரீராம் என்கின்ற ஒரு பத்திரிகையாளர் அவ்வளவு ஆர்வமாக அந்த பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கும்.
ஷபீர் அண்ணன். ஆமாம், ஸ்ரீராம் தோழர். ஆமாம்,
2 மணி 3 மணி 3 களத்திலே முழுசாக நின்னார்.
களத்திலே நின்னாரு, களத்திலே நின்னாரு.
அத்தனை இதுலையும் அவருடைய எழுத்துக்கள், அவர்கள் ஸ்டாலினுக்கு போட்ட கடிதம், அவர் சார்பாக அந்த அது வெகுஜனங்களில் இந்த பிரச்சனையை கொண்டு போனதில் இந்த 2 மீடியாவுக்கு ரொம்ப, ஏன்னா இவங்க வலைதளங்களில் நீங்கள் உங்களை போன்ற ஆட்கள்லாம் பண்ணீங்கன்னா இவங்க அந்த ஒரு நேஷ்னல் லெவலில் கொண்டு போனதில் நியூஸ் மினிட்டுக்கும், தமிழ்நாட்டு அளவில் பரந்துபட்ட வாசல்களை கொண்டு போய் சேர்ப்பதற்கு விகடனுக்கும், ஒரு அதுலேயும் குறிப்பாக ஸ்ரீராமுக்கும் அவர் ஷபீர் ஐயா அவருக்கும் வந்து மிக முக்கிய பங்கு.
எஸ், பெரிய பங்களிப்பு உண்டு. உண்மை. எஸ், பெரிய பங்களிப்பு உண்டு.
நீலம் கூப்பிட்ட குரலுக்கு உடனே வந்து இது நம்ம போராட்டம்னு நினச்சி அந்த ஊடக பங்களிப்பு செலுத்தினதுல நீலமுடைய பங்கும் முக்கியம்தான்.
நிச்சயமா தொடர்ச்சியா இந்த போராட்டங்களுக்கு
அவங்க எல்லாருக்கும் இந்த நேரத்தில் வந்து ஒரு நன்றி சொல்லி தான் ஆகணும்.
ரொம்ப நன்றி, ரொம்ப மகிழ்ச்சி தோழர். தொடர்ச்சியா இந்த போராட்டத்தில் உங்களுடைய பங்களிப்பும் இருந்துச்சு. அதை நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு வந்தீங்க. அதை பற்றின அப்டேட்ஸை வந்து உங்கள் மூலமாக கொடுக்கும்போது மக்களுக்கு இன்னும் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், நடந்தது என்ன அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களை அழைச்சிருந்தோம். பலவிதமான பரிமாணங்களை இந்த போராட்டங்களை பற்றி உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துருக்கிறீங்க. மிக்க நன்றி தோழர்.
நன்றி, நன்றி.
நன்றி, மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.